வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு சொல்லும் செய்தி என்ன? தன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்ற புதுமை பெண் திட்டம் கொடுத்து கல்லூரி படிக்க வைத்த அந்த முதல்வரை ராணுவ தளபதியை போல கருப்பு சிவப்பு உடை அணிந்து அந்த மாணவிகள் இருசக்கர வாகனத்துல அவ்வளவு அழகா வரவேற்று கொண்டு கூட்டிட்டு வராங்க. மாணவிகள் கூட்டிட்டு வந்து அலைகடல் என ஒன்றரை லட்சம் பெண்கள் கருப்பு சிவப்பு உடையணிந்து செங்கடலும் கருங்கடலும் ஒன்று சேர்ந்ததை போல இணைந்து இருப்பது போல அவ்வளோ ஒரு அழகான தோற்றம். பெண்கள் எல்லாம் வரவேற்பு கொடுக்க அந்த மாநாட்டுல குரல் ஒலிக்குது. நாங்க இந்த பெண்களுக்காக இந்த ஆட்சி அமைந்த நான்கரை ஆண்டுகள்ல பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை உருவாக்கி அதுல ஐம்பத்தி ஆறு சதவீதம் பெண்கள் தொழில் முனைவோர்களாக வந்திருக்காங்க. பெண்கள் வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தி இருக்கும். இந்தியாவிலேயே படித்த பெண்களின் கல்வி சதவீதம் இருபத்தி ஏழு சதவீதம் என்றால் தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஏழு சதவீதமாக இருக்கு. அப்படி இரண்டு மடங்கு அதிகம். இதை விட தமிழ்நாட்டுல உள்ளாட்சியில பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து பெண்கள் இன்னைக்கு மாநகராட்சி மேயராக அதிகம் பெண்கள் தான் இருக்காங்க. கவுன்சிலர்ஸ் அதிகமாக பெண்கள் தான் இருக்காங்க. இப்படி பெண்களோட வாழ்க்கை தரத்தை நாங்க உயர்த்தி இருக்கிறோம். நீங்க ஒன்றிய அரசாங்கம் பெண்களுக்காக என்ன நலத்திட்டங்களை கொடுத்தீங்க? உள்ளாட்சியில எப்படி பெண்கள் கவுன்சிலர்களாகவும் மேயராகவும் வராங்களோ அதே போல ஒன்றியத்திலேயே எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் பெண்களும் வர வேண்டும் வர வேண்டும் என்று மட்டும் சொன்னதோட நிறுத்தல, முப்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றிட்டு அது எப்ப நிறைவேறும், நிறைவேறுமா நிறைவேறாதா என்று அதை பத்தி யாருக்கும் எதுவுமே தெரியாது. இப்படி ஒரு கேள்வியை கேட்ட தலைவர் இந்தியாவிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருத்தர் மட்டும்தான். அப்படி ஒரு துணிச்சல் எடப்பாடியால இப்படி ஒரு கேள்வியை கேட்க முடியுமா? ஏன் இன்னும் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பிரதமரால கொடுக்க முடியல? கூட்டணி வச்சிருக்கிறாங்க தானே, கேட்க முடியுமா? முடியாது. அதனாலதான் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி என்ன செஞ்சாங்கன்னாக்க அரசியலமைப்பு சட்ட நகல, இந்த அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் சமத்துவம், சமநீதி, பெண் விடுதலைய சொல்லுது. இதை காப்பாற்றுகிற பொறுப்பு இந்தியாவிலேயே இந்த ஒரே தலைவர்கிட்ட தான் இருக்குது என்று சொல்லி பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த அரசியலமைப்பு சட்ட நகல் புத்தகத்தை மாண்புமிகு முதல்வருக்கு பரிசாக கொடுக்கிறாங்க. இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு சொல்லும் செய்தி என்ன என்றால், இதுதான், நாங்க செஞ்சிட்டோம், நீங்க ஏன் செய்யலை என்று பிரதமரை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த தைரியமும் துணிச்சலும் உள்ள ஒரே முதல்வராக நம்ம முதல்வர் இருக்காரு. அதுதான் யாராக இருந்தாலும் இந்த கான்ஸ்டிடியூஷன் படித்தான் நடக்கணும். அதுதான் நமக்கு காவல் அரண். அந்த கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தும் பொறுப்பை இன்னைக்கு பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த புத்தகத்தை நம்ம முதல்வர்கிட்ட கொடுத்திருக்காங்க. கட்டாயம் இந்த பெண் சக்திகள் ஒன்றரை லட்சம் பெண்கள் ஒன்று கூடியிருக்காங்க. இந்த பெண் சக்திகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் Dravida model two point O ஆட்சி அமைய இந்த பெண் சக்திகள் துணை இருப்பாங்க. ஏன்னா இந்த பெண்கள் இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில அடைந்த வளர்ச்சி ஏராளம். கல்வியில, பொருளாதாரத்துல, தொழில் முனைவோர்களாக ஏராளமாக உயர்ந்திருக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றும் ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்று இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு எடுத்துரைக்கிறது.